ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்றைய இல்லம் தேடி இறைவனில் நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் விழுப்புரம் மாவட்டம் வானூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விஸ்வரூப சனீஸ்வரர் ஆலயத்தின் சிறப்பு பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய். சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. சனீஸ்வர பகவான் எங்கும் இல்லாத அளவு 27 அடி உயரம் கொண்ட விஸ்வரூப மகா சனீஸ்வர பகவானாக இங்கு நமக்கு அருள் பாலிக்கிறார். 4 கைகளுடன் மேலே உள்ள கரங்களில் அம்பையும் வில்லையும் ஏந்தி நிற்கிறார். கீழே உள்ள கரங்களில் முத்திரைகள் காணப்படுகின்றன. தனது வாகனமான காக்கையை விடுத்து கழுகு வாகனத்துடன் இங்கு காட்சி தருகிறார். உலகிலேயே மிக பெரிய சனீஸ்வரர் ஆலயமாக கருதப்படும் இது 80 அடி உயரம் கொண்ட பிரம்மாண்ட மகா கோபுரத்துடன் காட்சியளிக்கிறது. நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். சூரியபுத்ரோ தீர்க்கதேகோ விஷாலாக்ஷ சிவப்ரியः மந்தசார பிரசன்னாத்மா பீட்டாம் ஹரது மே சனிஹ. இத்தலத்திற்கு சனி தோஷமுள்ளவர்கள் வருகை தந்து சனி பகவானை வழிபாடு செய்கின்றனர். அருள்மிகு ஸ்ரீ விஸ்வரூப மகா சனீஸ்வரரின் அருள் தங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க சனீஸ்வர பகவானை வணங்கி அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.